திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெலாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணும் என்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ்நரகைதாமல் உன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரநரி நாரணந்தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி மாவு நின்று தேட அரிதான வந்தன் முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதரிடபாக நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே.